Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று வந்து ஒரு பேபி ட்ரெஸ் கட்டிங் வீடியோ போட்டிருந்தேன். அதுலையா இல்லை கவுன் வீடியோலையான்னு தெரில, ஒரு சிஸ்டர் வந்து ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து ஒருத்தவங்க அவங்களா என்னன்னு தெரில, இன்னொருத்தவங்க நியூ சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப thanks sister. என்னோடய சேனல் என் வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு உண்மையிலே இந்த மாதிரி ஒரு சில கமெண்ட்ஸ் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பார்க்கும்போது. உங்கள் சப்போர்ட்டுக்கு நன்றி. என்னைய நம்பி என்னைய கேட்குறீங்கல்ல, கண்டிப்பாக உங்களுக்கு புரிகிற மாதிரி இனிமேல் ப்ளவுஸில் என்னென்ன மாடல் இருக்கோ, back open, front open, princess cut, என்னென்ன கட் இருக்கோ எல்லாத்தையுமே உங்களுக்கு டீட்டெயிலாக புரிகிற மாதிரி சொல்லித் தருவேன். கண்டிப்பாக சொல்லி வீடியோ எடுத்து போடுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஒரு கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். கவுன், லாங் கவுன் இருக்கு இல்லையா, நம்மளுக்கு லாங் கவுன் பண்ணுவோம்ல, அதே இதில் ப்ளீட்ஸ் வச்சு, பட்டு சாரியில் ப்ளீட்ஸ் வச்சு குட்டீஸ்க்கு, அது ஒன்றரை வயசு அல்லது ரெண்டு வயசு அந்த மாதிரி இருக்கும், அந்த பாப்பா கவுன் பண்ண போகிறோம். பஃப் ஹேண்ட் வச்சு stitching பண்ண போகிறோம். அதை எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லித்தரேன். இதே சேம் மெத்தட் தான் நம்மளுக்கும் வரும். அளவு தான் வேறு வேறு, கட்டிங்லேயே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும், அவ்வளோதான். மற்றபடி நம்மளுக்கும் ப்ளீட்ஸ் கட்டிங்க கவுனில் வந்து இதே சேம் ப்ராசஸ் தான் வரும், கொஞ்சம் கொஞ்சம் தான் மாறும். இது கண்டிப்பாக வீடியோ தொடர்ந்து பாருங்கள், ஃப்ரீயாக இருக்கும்போது ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
லைனிங் வந்து ஒன் மீட்டர் எடுத்திருக்கோம். ஒன் மீட்டர் பத்தலைன்னா திரும்ப வந்து நம்ம கீழே வந்து ஜாயிண்ட் ஒட்டு போட்டுக்கலாம். பாடிக்கு வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம் தனியாக. எடுத்ததுக்கப்புறம் தான் சரி இதையும் ஒரு வீடியோவாக போடலாம் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து பாடி அளவு. இப்போ ஃபஸ்ட்டு இந்த துணி இப்படி விரித்து வச்சுருப்போமா, விரித்து வச்சுட்டு இந்த ஓரத்தில் இந்த மடிப்பு வந்து நம்மளை பார்க்க இருக்கணும், ஓப்பன் வந்து ஆப்போசிட்டில் இருக்கணும். எட்டு இன்ச்சு அளவில் வந்து பாடி அளவு எடுத்திருக்கோம். நம்மளுக்கு வந்து பாடி அளவு வந்து பதினொன்று வச்சா போதும். பேபிஸ்க்கு வந்து எட்டு வந்து அதிகம் தான் இருந்தாலும் அங்கே உள்ள வந்து கொஞ்சம் பேபி வந்து ஃபேட்டாக இருந்தாங்கன்னா சைடில் துணி ஒரு வேளை ஆனாங்கன்னா பிரிச்சு விட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் உள்ளே வந்து ரெண்டு இன்ச் அளவுக்கு துணி இருக்கும். அதனால எட்டு இன்ச்சு வந்து பாடி அளவு எடுத்து இந்த ஃப்ராக்ல வந்து ஷோல்டர் டு ஹிப் வந்து ரொம்ப கீழே இறக்கி இருந்தால் பார்க்க லுக் நல்லா இருக்காது, கரெக்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால எட்டு இன்ச் வச்சுருக்கேன். அதே இது கீழே எட்டு பதினாறுல வந்து மார்க் பண்ணுறேன். மடிச்சு போட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். நான் வந்து சும்மா ரேண்டமாக கோடு போடுறேன். உங்களுக்கு கோடு நேராக வராது அப்படின்னா நீங்கள் வந்து கட் பண்ணும்போது நேராக கட் பண்ணிடுவேன். நீங்கள் வந்து ஸ்கேல் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நான் ரெண்டாக மடிச்சுக்கிறேன். கழுத்து இறக்கம் வந்து பேபிஸ்க்கு வந்து மூணு போதும். இந்த கழுத்து வந்து ஒன்னே முக்கால் வைக்கிறேன். ஷோல்டர் வந்து ரெண்டரை போதும், தாராளமாக போதும். நெக் வந்து என்ன கழுத்து நெக் வைக்கலாம்? ஸ்டார் நெக் வைக்கலாமா? கோல் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு நாலு வைக்கலாம். இந்த வளைவு மாதிரி போட்டு அது மாதிரி இங்கேயும் வந்து கிராஸாக கொண்டு போகணும். சில இதில் வெட்டும் போது வெட்டுவேன், இல்லைன்னா தைக்கும் போதே அப்படி தைச்சிருவேன். இப்படி ஃபர்ஸ்டே நம்ம கிராஸ் அதில் வந்து இந்த கிராஸ் வந்து ரொம்ப முக்கியம். இல்லைன்னா இந்த தையல் வந்து இப்படி இறங்கி ரெண்டு சைடும் கீழே இறங்கி வந்துடும். தெரியலக்கா? இப்போ கட் பண்ணிக்கிறேன்.
இது வந்து ஸ்டார் நெக் கட் பண்ணிக்கலாம்.
நான் ஃபஸ்ட்டு பாப்பா கொண்டு தைச்சி கொடுத்த தெரியுமா ஃப்ராக்கு, பட்டு புடவைல உங்களோட saree அந்த மாதிரி தைக்கலாம் அப்படின்னு சொன்னால் அது வேண்டாம் அப்படின்னு.
ஆ ஆ அந்த அது எப்படி தைச்சேன்?
பின்னாடி கயிறு வச்சு கழுத்தை நல்லா இறக்கமாக வச்சு அதை வச்சு கவுனு மாதிரி தான் இருக்கும் சுற்றி நல்ல கழுத்து
இதுதான் முன்பக்கம். ஸ்டார் நெக் நல்ல வளைவா ஸ்டார் நெக் கொடுத்துருக்கேன் பாருங்க, தெரியுதா வீடியோல? பாருங்களா பாடி வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு. நம்ம துணி உள்ள நிறையவே போயிடும். இதுதான் ஃப்ரண்ட்டு. இப்போ வந்து பேக் கட் பண்ணிக்கலாம். இவங்க வந்து அதே மாதிரி மூணு இன்ச் வச்சுக்கலாம் இறக்கம். இந்த கஸ்டமர் வந்து பேக்ல வந்து ஹூக் வச்சு கேட்டிருக்காங்க. ஹூக் வச்சு கீழே ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இது ஹூக் வைக்கணும், அதனால ரெண்டா வெட்டிக்கிட்டேன்.
கரெக்டாக இருக்குமா?
கீழே வந்து இறக்கம் ஹிப் டு பாட்டம் வந்து பதினேழு. ஆனா உள்ள வந்து லைனிங் வந்து நம்மளுக்கு பதினேழு தேவையில்ல, அதனால பதினாறு வச்சுக்கலாம். ஏன்னா அடியில வந்து நம்ம மடிச்சடிக்க போறதில்ல, எட்ஜ் தான் அப்படியே விட போறோம். அதனால பதினாறு போதும். நீங்க வந்து மார்க் பண்ணிக்கோங்க, நான் அப்படி கரெக்டா வெட்டிடுவேன். இது வந்து கீழே கவுனுக்கு வந்து ஒரு பக்கத்துக்கு ப்ளீட்ஸ் வைக்கிறதுக்கு இதே மாதிரி இன்னொரு பீஸ் கட் பண்ணணும். பாடிக்கு எடுத்துட்டு மிச்சம் பேலன்ஸ் துணி, இது அளவே பதினாலு தான் இருக்கு, நம்ம இது பதினாறு வச்சிருக்கோம். அதுக்காண்டி துணி வேஸ்ட் பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணலாம்னா உள்ள லைனிங் இது பட்டுக்குள்ளது தானே, உள்ள லைனிங் ஷார்ட்டா இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால இதையும் சேர்த்து நம்ம பதினாலா கட் பண்ண போறோம். புரிஞ்சுதாக்கா? நீங்க வந்து ஒண்ணு இதை வந்து இங்க கட் பண்ணி இதுல ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இங்கே மட்டும் ஒட்டு போட்டுட்டு இப்படி வச்சு இதை சரிசமமாக அங்கே கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி முன்னுக்கும் பின்னுக்கும் இதுல நிறைய ப்ளீட்ஸ் வைக்கலாம். இதுலயே நிறைய ப்ளீட்ஸ் வைக்கலாம். பாட்டம்க்கு கட் பண்ணிட்டோம். இப்போ கைக்கு மற்றவங்க எப்படின்னு எனக்கு தெரியாது, நான் அப்படிதான் தைப்பேன். இதை கரெக்டாக வெட்டி எடுத்துட்டு இதுக்கு மேலே வைக்கிற துணியை அதுக்கு தான் பஃப் கொடுத்து பஃப் எங்களுக்காண்டி எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு வெட்டி எடுத்து அதை பஃப் வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் வச்சு சுற்றி தையல் போட்டு மாறு வச்சுக்கலாம். மிச்சம் துணி பெருசாக வச்சு தச்சுட்டு கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம், சின்னதாக தான் போயிடக்கூடாது. அதனால ஆறு வச்சுக்குவோம். ஆறு கூட தேவையில்லை, ஒருவேளை அவங்க கஸ்டமர் வந்து குண்டாயிட்டாங்கன்னா போட்டுக்கலாம். அதனால துணி இருக்கட்டும். லென்த்து வந்து நாலே போதுமானது. நாலு வச்சுட்டு நம்ம வந்து கீழையும் அடிச்சடிப்போம், மேலே வந்து அட்டாச் பண்ணுவோம். அதனால ஷார்ட் ஆயிரும். நாலு போதும் குட்டீஸ்க்கெலாம். இங்கேருந்து ஒரு ரெண்டரை, நம்மளுக்கு வந்து மூணு வைப்போமா, இவங்களுக்கு வந்து ரெண்டே ஹால் ரெண்டரை இந்த மாதிரி மார்க் பண்ணி அதில் வந்து வளைச்சி கொண்டு விட்டுறணும். விட்டுட்டு இங்கே ஒரு ஒன் இன்ச் அந்த மாதிரி இப்படி வளைவாக போட்டு கட் பண்ணணும். அது துணி நம்ம எக்ஸ்ட்ரா விடுறதுனால நான் எல்லா ட்ரெஸ்லையுமே வந்து துணி எக்ஸ்ட்ரா விட்டுருவேன். அது வேண்டாம்னா கூட அப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் சின்னதாக போயிட்டுனா ஒன்றுமே செய்ய முடியாது. இதுதான் ஹேண்டு வந்து கரெக்டாக எடுத்துருக்கோமா. இப்போ மேல் துணி பஃப்க்கு வந்து நிறைய விட்டு எடுக்கணும். அது நம்ம பத்தாது. ஸோ இப்படி தான் வைக்கணும், வேறு வழி கிடையாது. நம்ம துணி கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக வெட்டிக்கலாம்.
இந்த ஜாயின் பண்ணுவோம்ல, அந்த ஜாயின் பண்ற இடத்துல சென்டர்ல இங்க வந்து நம்ம இது இதையும் ஜாயின் பண்ணும்போது ஒரு ரெண்டு ரோப் மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு இதுல மூணு சம்சா மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு இது ரெண்டையும் ஜாயின் பண்ணும்போது இந்த ஷோல்டர் கணக்கு பண்ணி ஷோல்டருக்கு சென்டர்ல அந்த ரோப்பை ரெண்டு ரோப்பையும் உள்ள விட்டு ஜாயின் பண்ணணும்.
ம்.
அதாங்க நான் ஒரு இது மாதிரி கட்டி விட்டோம்னா அழகா இருக்கும் லுக்கு. குட்டி பிள்ளைகளுக்கு, நம்மளுக்கு நல்லா இருக்காது, குட்டீஸ்க்கு நல்லா இருக்கும்.
மேலே ஒரு ஜோடி.
நம்ம இப்போ மேலே நீங்க தனியா சுத்தி அடிச்சு, நான் இந்த வாங்க இருங்க சொல்றேன். இதுதான் மேலே ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டேன் பாடிக்கு. நம்ம அப்படியே வச்சுக்கலாம். முடிஞ்சுது. ஏக்கா இதையும் கழுத்து அடிச்சு திருப்பி சுத்தி அடிச்சு வச்சிருப்போமா, இதையும் கீழே ஜாயின் பண்ணுவோம் தெரியுமா, ரெண்டையும் இங்க ஹிப்ல ஜாயின் பண்ணும்போது தையல் போடுவோம்ல, அப்போ வந்து இந்த ஷோல்டர் கணக்கு அந்த சென்டர்ல கணக்கு பண்ணி ரோப்ல மூணு மூணு சம்சா வச்சு வச்சிருக்கணும். ரெண்டு ரோப்ல ஒரே ரோப்பா செய்யணும். ஒரே ரோப்பா செஞ்சு ரெண்டு எண்ட்லயும் சம்சா வச்சு வச்சுக்கணும். அந்த இதுதான் ரோப்பு இப்படி மடக்கி வச்சிருப்போமா, இதை வந்து இது உள்ள விட்டு அந்த தையல் போட்டுறணும். ரெண்டு மூணு தையல். இதை இப்படி கட்டி விடணுங்க, நாட்டு மாதிரி இப்படி கட்டி விடணும். அழகா இருக்கும் பார்க்க குட்டீஸ்க்கு. பேக்குக்கு கட் பண்ணிக்கலாம். நான் அந்த மாதிரி வச்சு கொடுத்துருக்கேன். இந்த கழுத்து அடிச்சு இப்படி திருப்பி போடணும், இந்த கழுத்து அடிச்சு இப்படி திருப்பி போடணும். நீங்க எடுத்து கொலாப்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரே இந்த கழுத்து வந்து ஒரே இதா தச்சு வச்சிருவோம். அதனால இப்படியே வச்சு இப்படி மூடி வச்சிடலாம். ஹேண்டுக்கு கட் பண்ணிக்கலாம்.
இது பாருங்க
கரெக்டா தொங்கணும். ஒரு அரை மீட்டர்ல ரெண்டு எண்டுலயும் கட் பண்ணிடாதீங்க. அதை ரெண்டா ஒரே துண்டுல ரெண்டு சைடும் வந்து சம்சா வச்சு வைக்க போறோம். இப்போ இந்த இருக்கா இவ்வளவும் பஃபுக்கு நீங்க வந்து மேல கொஞ்சம் பஃப் கீழே கொஞ்சம் பஃப் வச்சு பண்ணிருக்கேன். இப்போ அதே மாதிரி நம்ம இது எந்த அளவுக்கு விட்டுருந்தோமோ ரெண்டரையா இது வரைக்கும் நீங்க பஃப் தான் வைக்கணும். இது வரைக்கும் பஃப் வச்சு வச்சுட்டு இதையும் அதையும் வந்து உள்ள வச்சு சுத்தி தையல் போட்டு நம்ம அடியில மடிச்சு அடிக்கணும். அன்னைக்கு அடிச்சீங்களா அப்படி பண்ணாதீங்க.
ஆ சரி.
இது வந்து அந்த அளவு வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு பஃப் வேணும் அப்படிங்கிறதுக்கு தான்.
அதை லேசாக கட் பண்ணி விட்டுருங்க.
எதக்கா
எந்த அளவுக்கு?
எப்போதுமே பஃப்ல வந்து மேலே இந்த சைடு கொடுத்தோம்னா கீழே இந்த சைடு ஆப்போசிட் சைடா கொடுக்கணும். இப்படி கொடுத்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து சுத்தி நம்ம தையல் போட்டு அடியில மடிச்சு அடிக்கணும். சம்சா பார்டர் இதுவும் மாத்தி மாத்தி வச்சா தானே நல்லா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு பேக்ல சம்சா ரோப்பெல்லாம் வராதுல்ல. இப்போ வந்து நம்ம கீழே கட் பண்ணிக்கலாம். உயரம்
ஆமா.
கொடுத்து
எனக்கு அப்படிதான் நான் அப்புறம் ஆயிரமும் நினைச்சேன். நிறைய பேரை கூப்பிட்டு நம்ம கால் வர.
இதா பார்ட்டா. இப்போ வந்து சம்சா மட்டும் கட் பண்ணணும், பேலன்ஸ் இருக்கு.
ரெடியாக மாதிரி எல்லா ட்ரெஸ்ஸுமே நான் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி பேக் பண்ணி ஒரு கயிறு ரோப் மாதிரி வச்சு கட்டி வச்சிருவேன். இல்லைன்னா மிஸ் ஆயிரும். ஏதாவது பார்ட்டு மிஸ் ஆனால் ரொம்ப தேடி தேடி எடுத்துட்டு இருக்கணும். இனிமேல் stitching பண்ணும்போது பிரித்து ஒன்று ஒன்றா கழுத்தடிச்சு திருப்பி எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி முடிச்சிடலாம். அவ்வளோதான். ரோப்புக்கு மட்டும் சம்சா வந்து வைக்கணும். நான் தான் கட் பண்ணேன். ஆனால் stitching வந்து நம்ம அக்கா பண்ண போகிறாங்க. நம்ம ஷாப்பில் ஒர்க் பண்ணுறாங்க. வந்து stitching பண்ண போகிறாங்க. stitching பண்ணி முடிச்சது எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். எனக்கு வேறு வேலை இருக்குது, stitching வேலை. அதனால நான் அதை கவனிக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது புரியலன்னா கமெண்ட்ல கேளுங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒரு சிஸ்டர் கேட்ட மாதிரி ப்ளவுஸ் எல்லாமே வீடியோ போடுறேன். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you.